முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக நம்மளுடைய மாநில துணைத் தலைவர் சம்பத் ஐயா உரையாற்றுவார்.
வெள்ளம் போல் குழுமி இருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நீங்கள் எல்லாம் காட்டுகின்ற ஆர்வத்தையும் வேகத்தையும் விவேகத்தையும் பார்க்கின்ற நேரத்தில் நம்முடைய கூட்டணி நிச்சயமாக இந்த 26 தேர்தலிலே வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும். எடப்பாடியார் தலைமையிலே தமிழ்நாட்டிலே ஒரு புத்துணர்ச்சி பெற்று ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
அடுத்தபடியாக நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலினுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிக் கொண்டிருக்கும் நம்மளுடைய அண்ணன் CV Shanmugamji அவர்கள் உரையாற்றுவார்.
மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி, அமைதியா இருங்க, அமைதியா இருங்கப்பா. இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவருடைய தமிழகம் தலைநிமிர தமிழன் பயணம் என்ற தலைப்பிலே இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு எழுச்சி பயணத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர், என்னுடைய அருமை சகோதரர் உயர்திரு திரு nainar nagendran அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு KR Vinayagam அவர்களே, சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில துணைத் தலைவர் திரு AG Sampath அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திற்கு நன்றி உரையாற்றிருக்கின்ற திரு AD Rajendran அவர்களே மற்றும் என்னோடு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் சக்கரபாணி அவர்களே, மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் திரு அர்ஜுனன் அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் கழகத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், சார்பணியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும், மகளிர் அணியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும், கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியில் இருக்கின்ற அங்கம் வகித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து கழக தோழர்களுக்கும், பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், பத்திரிகைத்துறை நண்பர்களுக்கும், ஊடகத்துறை நண்பர்களுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த எழுச்சி பயணம் விரைவிலே நடைபெற இருக்கின்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆட்சியை அமைக்கும் என்பதை உறுதிப்படுத்துகின்ற இந்த கூட்டமாக இன்றைக்கு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் இங்கே பல்வேறு கூட்டங்களை இந்த காந்தி சதுக்கத்திலே நாம் பார்த்திருக்கின்றோம், நடத்தியிருக்கிறோம். இன்றைக்கு இங்கே நடைபெறுகிற இந்த கூட்டம் இந்த அளவிற்கு ஒரு எழுச்சியோடு உற்சாகத்தோடு இந்த கூட்டம் இங்கே நடைபெறுகிறது என்பது எதை காட்டுகிறது என்றால், மக்களும் தயாராகிவிட்டார்கள், நாமும் தயாராகிவிட்டோம். தேர்தல் எப்போது அறிவிப்பார்கள் என்று இன்றைக்கு நாம் காத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அரசை, மக்கள் விரோத அரசை, மக்களை பற்றி சிந்திக்காத அரசை, தான் தன் குடும்பத்தை பற்றி மட்டும் சிந்தித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை தூக்கி எறிய மக்கள் தயாராகிவிட்டார்கள். இன்றைக்கு இந்த தமிழகம் தலைநிமிர வேண்டும் என்றால், தலைகுனிந்திருக்கின்ற இந்த தமிழகம் தலைநிமிர வேண்டும் என்றால், இந்தியாவின் முன்னிலை மாநிலமாக வர வேண்டும் என்றால், வளர்ச்சி பெற்ற மாநிலமாக வர வேண்டும் என்றால், இன்றைக்கு தொழில் வளர்ச்சியிலே பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அனைத்து தொழில்களும் இன்றைக்கு மாநிலத்தை விட்டு அண்டை மாநிலத்துக்கு செல்லுகின்றதற்கு காரணம் என்ன? மாநில அரசு எதற்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தோடு முரண்பட்டு கொண்டிருக்கிறது. அரசியல் ஆதாயத்திற்காக, தேர்தல் ஆதாயத்திற்காக இன்றைக்கு மக்களை பற்றி சிந்திக்காமல், இன்றைக்கு மாநில வளர்ச்சியை பற்றி சிந்திக்காமல், இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தோடு இன்றைக்கு முரண்பட்டிருக்கிற காரணத்தால் இன்றைக்கு தமிழகம் வளர்ச்சி பாதையை செல்லாமல் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதைதான் இந்தியாவுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் சொல்லுகிறது, இரட்டை அரசாங்கம், மத்தியிலும் ஆட்சி நம்முடைய ஆட்சி, மாநிலத்திலும் நம்முடைய ஆட்சி இருந்தால்தான் தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்க முடியும்.
அனைத்திலும் வளர்ச்சி பெற முடியும், வேலை வாய்ப்புகளை பெற முடியும், விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் பெற முடியும். மத்திய அரசாங்கத்திலிருந்து இங்கே நம்முடைய அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே அமைந்தால் மத்தியில் இருக்கின்ற நம்முடைய அரசு பாரதிய ஜனதா அரசுடைய பாரத பிரதமரிடம் கேட்டு கேட்காமலே கேட்க வேண்டாம், கேட்காமலே அள்ளி தருகிற அரசு மத்திய அரசு. அப்படிப்பட்ட அரசு கூட்டணியிலே நம்ம தமிழகத்திலே அமைய வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் பாடுபட வேண்டும். இன்றைக்கு தமிழகத்திலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? எங்கே பார்த்தாலும் கஞ்சா, போதை. அதை தடுக்க வேண்டிய மாநில முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார்? மாநில முதலமைச்சர் தான் காவல்துறை தன் கையிலே வைத்திருக்கிறார். கட்டுப்படுத்த வேண்டிய முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார்? பழியை வேறிடம் போடுகிறார். மத்திய அரசாங்கம் தடுக்க வேண்டும், காவல் அதிகாரிகளே நீங்கள் தடுக்க வேண்டும். காவல்துறை யார் கையில் இருக்கிறது? அந்த காவல்துறை அமைச்சராக யார் இருக்கிறார்? முதலமைச்சர் இருக்கிறார். தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்கிறார், செயலற்றிருக்கிறார், செயல்படாத ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். இந்த நாட்டில் என்ன நடப்பது என்றே தெரியாத ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட அரசு அப்புறப்படுத்தப்பட வேண்டும், தூக்கி எறியப்பட வேண்டும். இன்றைக்கு இந்தியாவிலே, இன்றைக்கு உலகத்திலே, இன்றைக்கு இந்தியா தலை நிமிர்ந்து நிற்கிறது என்றால் இந்த 10 ஆண்டு காலம், 11 ஆண்டு காலம் மத்தியிலே பாரதிய ஜனதா மோடி தலைமையில் அமைந்த காரணத்தால் தான் இன்றைக்கு உலகம் இந்தியாவை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. பல்வேறு துறையிலே நாம் இன்னைக்கு தன்னறிவை பெற்றிருக்கிறோம், வளர்ச்சி அடைந்திருக்கிறோம். இன்றைக்கு சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து மிகப்பெரிய வரி சீரமைப்பை கொண்டு வந்தது பாரத பிரதமர் மோடி அவர்கள். அந்த வரி சீரமைப்பிலே அந்த பயனடைய வேண்டிய மக்களுக்கு செல்ல வேண்டிய பயன்களை இந்த தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஸ்டாலின் அரசு வழங்க மறுக்கிறது. பாலுக்கு கொடுத்த பாலுக்கு வரி நீக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு தர வேண்டிய வரி சலுகையை மக்களுக்கு அளிக்காமல் ஆவின் நிர்வாகம் இன்னும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது.
இப்படி பல்வேறு சலுகைகளை மத்திய அரசாங்கம் கொடுக்கிற சலுகைகளை தமிழக அரசு அரசியல் காரணத்துக்காக இன்றைக்கு தடுத்துக் கொண்டிருக்கிறது, மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட அரசை தூக்கி எறியப்பட வேண்டும் என்றால், தமிழகம் விடுதலை பெற வேண்டும் என்றால், ஒரு குடும்ப ஆட்சியினிடமிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால், விரைவிலே சட்டமன்ற தேர்தல், இன்னும் சரியாக சொல்ல போனால் இன்னும் 60 நாள் தான். கடந்த முறை பிப்ரவரி 23ஆம் தேதி தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அதேதான் அதற்கு முன்பாக கூட தேர்தல் அறிவிக்கப்படலாம். ஆகவே தேர்தல் தொடங்கிவிட்டது. நம்மை பொறுத்தவரை தேர்தல் தொடங்கிவிட்டது. எல்லோரும் தயாராக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். ஏனால் திராவிட முன்னேற்ற கழகம் எதையும் செய்ய துணிவார்கள், வெற்றி பெறுவதற்கு எதையும் செய்வார்கள். ஆகவே வருகை தந்திருக்கின்ற நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் தங்களுடைய கடமையை உணர்ந்து, பொறுப்பை உணர்ந்து இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும், குடும்ப ஆட்சி அகற்றப்பட வேண்டும், ஊழல் ஆட்சி அகற்றப்பட வேண்டும், தூக்கி எறியப்பட வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலான தலைமையிலான கூட்டணி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமையும், அமையும், அமையும்.
அடுத்தபடியாக நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நம்மளுடைய மாநில தலைவர் இப்பொழுது நம்மளுடைய உரையாற்றுவார்.
தமிழகம் தலைநிமிர தமிழனின் எழுச்சி பயணத்தில் இன்றைக்கு 52வது நாள். தமிழகம் தலைநிமிர தமிழனின் எழுச்சி பயணம் இன்னைக்கு 52வது நாள். நாளைக்கு 53வது நாள் இந்த பயணம் நிறைவடைய இருக்கிற தருவாயில் நாளைய தினம் நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் டெல்லியிலிருந்து புறப்பட்டு அந்தமான் போய் பிறகு திருச்சியிலே வந்து புதுக்கோட்டையில் நடைபெறுகின்ற அந்த நிறைவு விழா நிகழ்ச்சியில் நாளைக்கு கலந்து கொள்ள இருக்கிறார்கள். எதற்காக புதுக்கோட்டை என்று நாங்கள் முடித்திருக்கிறோம் என்று சொன்னால், புதுக்கோட்டையிலிருந்து இந்த புனித பயணம், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய புனித பயணம், மக்களை காக்க தமிழகத்தை மீட்க அண்ணன் EPS அவர்கள் எழுச்சுகின்ற எழுச்சி பயணம்.
அது புதுக்கோட்டையில் ஆரம்பித்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் முடிவடைய வேண்டும் என்பதற்காக நாளைய தினம் எங்களுடைய இறுதி நிகழ்ச்சியை புதுக்கோட்டையில் வைத்திருக்கிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு திண்டிவனத்தில் உங்களை எல்லாம் பார்க்கின்ற ஒரு வாய்ப்பினை இறைவன் தந்ததற்கு இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், பாரிவேந்தர் கட்சி, புதிய நீதி கட்சி எல்லாம் இணைந்து இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் இதுவரையிலும். இதன் பிறகு பொங்கல் முடிந்த பிறகு இன்னும் எத்தனையோ கூட்டணிகள் வந்து சேரும். நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். அண்ணன் EPS அவர்கள் முதலமைச்சராக வருவார்கள். தமிழகம் முழுவதும் எல்லா ஊர்களுக்கும் போயிருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய தலைவராக நான் இருக்கின்ற நேரத்தில் ஒரு காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் இருவரும் இரட்டை குழல் துப்பாக்கிகள் அல்ல, இரு சகோதரர்களாக, மருது சகோதரர்களாக பணியாற்றிய காலம் உண்டு. மருது சகோதரர்களாக பணியாற்றிய காலம் உண்டு. ஆனால் என்னவோ அது அப்படியே முடிந்து போய்விடுமோ என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அண்ணன் EPS அவர்களும் இதில் இந்த கூட்டணியை உருவாக்கி இன்றைக்கு திண்டிவனத்தில் எங்கள் இருவரையும் மீண்டும் சேர்த்திருக்கிறார்கள். மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் அண்ணன் EPS அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதிமுகவில் இருப்பவர்கள் எல்லோருமே எனது நண்பர்கள், எல்லோருமே எனது நண்பர்கள். ஆனால் திண்டிவனத்தில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் CVS மட்டும் என்னுடைய உடன் பிறந்த சகோதரர். CVS மட்டும் என்னுடைய உடன் பிறந்த சகோதரர் என்ற உணர்வோடு எல்லா காலங்களிலும், தேர்தலில் கூட்டணி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எல்லா காலங்களிலும் இதே உறவு நீடித்திருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு திண்டிவனத்தில் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய உடன் பிறந்த சகோதரன் வீட்டிற்கு வந்திருக்கிறேன் என்ற உணர்வோடு உங்களை எல்லாம் நான் இங்கே சந்திக்கின்ற வாய்ப்பினை பெற்றிருக்கிறேன். இந்த நிகழ்விலே எம்எல்ஏக்கள் திண்டிவனம் அர்ச்சுனன் அவர்கள், திண்டிவனம் நமது சக்கரபாணி அவர்கள், மாநில துணைத் தலைவர் அண்ணன் AG Sampath அவர்கள், முன்னாள் MLA Kalivardhan அவர்கள், மாநில செயலாளர் முரளி என்ற ரகுராமன் அவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜேந்திரன் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற MS Rajendran அவர்கள், முத்து அவர்கள், சீனிவாசன் அவர்கள், பாண்டியன் அவர்கள், அன்பழகன் அவர்கள், ராஜசேகரன், பிரேம், ஜீன்ராஜ், எத்திராஜ், உள்ளிட்ட திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடலேறுகள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மண்டல தலைவர்கள், பொறுப்பாளர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய இரட்டை இலை சின்னத்தை தாங்கியிருக்கிற ஆற்றல் மிகு அடல்வேர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தை.